லண்டன்ல டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த நாட்டோட வேலை வாய்ப்பை ஃபுல்லா ட்ரம்ப் வந்து இல்லாம போயிட்டாரு. என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாரோ அன்னையில இருந்து விலைவாசியோட உயரம் ஃபுல்லா அதிகரிச்சுட்டாரு, டாக்ஸ் அதிகமா போட்டாரு. இதனால இங்க உள்ள மக்களுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, அத்தியாவசிய விளைபொருட்கள் எல்லாம் உயர்த்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க லண்டன்ல உள்ள மக்கள் ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமாக சோசியல் மீடியால அவங்களோட எதிர்ப்பை தெரிவிச்சுக்கிட்டு இருந்தவங்க பொறுக்க முடியாம இப்ப ஸ்ட்ரீட்ல இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 26 இடத்துல இந்த போராட்டம் வந்து பூம் ஆயிடுச்சு. அதனால மக்கள் கொந்தளிச்சு அந்த நாட்டோட நாடாளுமன்ற கட்டடத்துக்கு தீ வச்சுட்டாங்க, பிரதமரோட வீட்டுக்கு கொளுத்திட்டாங்க. இந்த அளவுக்கு பிரச்சனை போயிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நான் வந்து இங்கிலாந்துக்கு விஜயம் போக போறேன் அப்படின்னு ட்ரம்ப் வந்து தைரியமா சொல்றாரு, நானே அந்த இடத்துக்கு வர்றேன் அப்படின்னு. என்ன நடந்துச்சு, எதுக்காக இவர் திடீர்னு இவ்வளவு பெரிய பிரச்சனை ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக யூகேல நடந்துகிட்டு இருக்கு, ட்ரம்ப் நானே அங்க போறேன் அப்படின்னு சொல்றாரு, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நம்ம இப்ப டீட்டெயிலா பார்க்க போறோம். அதாவது என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாரோ அன்னையில இருந்து யூகேல நிறைய பிரச்சனை வந்துட்டு இருந்துச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே வேலை வாய்ப்பு பிரச்சனை, வரியை உயர்த்தி வச்சதுனால விலைவாசிகளோட உயர்வு, சோ இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் போய்கிட்டு இருக்கு. அதனால இங்க உள்ள மக்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ட்ரம்ப் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, நான் வந்து இங்கிலாந்து வந்து வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இங்கிலாந்து வர போறாரு. அதுக்கு அங்க உள்ள மன்னர் வந்து இவர் வந்து ரிசீவ் பண்றதுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பை, இதுவரை யாருமே எதிர்பார்க்காத ஒரு வரவேற்பை அந்த நாட்டோட மன்னர் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவங்கள ரிசீவ் பண்றதுக்கு உள்ள welcome பண்றாங்க. எதுக்காக இவர் திடீர்னு அங்க வந்து போறாரு அப்படின்னா, யூகேவோட ரிலேஷன்ஷிப்பும் யூஎஸோட ரிலேஷன்ஷிப்பும் இன்னும் பிரேக் ஆகல, நான் இதை இன்னும் ஸ்ட்ராங் பண்ண போறேன் அப்படின்னு கிட்டத்தட்ட 150 பில்லியன் பவுண்ட் சைன் பண்ணியிருக்காரு. இவ்வளவு ப்ராஜெக்டை வந்து நான் வந்து இங்க வந்து அப்ளை பண்ண போறேன், இதனால இங்க நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும், அந்த நாட்டோட யூகேவோட டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து இன்னும் ஸ்ட்ராங் பண்ணும், அந்த நாட்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும். சோ இதனால நான் யூகேக்கு 150 பில்லியன் பவுண்ட் வந்து சைன் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இப்ப லண்டன்ல உள்ள மக்கள்லாம் வந்து குழம்பி போயிருக்காங்க. என்னன்னா இவன் நம்ம நாடுகளுக்கு எதிராக நிறைய சதி செஞ்சுக்கிட்டு இருந்தா இப்ப திடீர்னு வந்து இவ்வளவு சதி இவ்வளவு வந்து சைன் பண்றானே, இது நம்மளுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்றது அவங்களுக்கு இனிமேதான் தெரியும். சோ இப்ப யூகேல எந்த மாதிரி இருக்குன்னா, பாதி மாநிலத்தோட தலைவர்கள் வந்து பாதி குழம்பி போயிருக்காங்க. என்ன பண்ணணும், என்ன முடிவு எடுக்கணும், இதுக்கு நம்ம சந்தோஷமா ரியாக்ட் பண்ணலாமா இல்ல எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு தெரியாம குழம்பி போயிருக்காங்க. ஆனா பாதி தலைவர்கள் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, ட்ரம்ப் வந்து நமக்கு இவ்வளவு ஓப்பனா வந்து சப்போர்ட் பண்ணிட்டாரு, ஆதரவு தெரிவிச்சுட்டாரு அப்படின்னு. ஏன்னா இவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே எனக்கும் யூகேவோட ரிலேஷன்ஷிப்பும் ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் பில்ட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே பிரச்சாரம் வந்து மேற்கொண்டாரு. அதுக்காகவே இப்ப வந்து அதை அப்ளை பண்ணி இன்னும் நான் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு. சோ இதனால யூகேல எந்த மாதிரி அரசியல் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றது அது இனிமேதான் தெரியும். ஆனா அமெரிக்கால ட்ரம்ப்போட ஆட்சி இன்னும் ஸ்ட்ராங்கா இங்க உட்காரும். ஏன்னா இப்படி போய் அவர் எல்லா நாட்களையும் நட்பு ரீதியா உறவு கொண்டாடிடுவாரு.
ஆல்ரெடி காசாக்கு இவர் குரல் கொடுத்ததே அந்த நாட்டுக்காரன் லண்டன் நாட்டுக்காரங்களுக்கு கொஞ்சம் எதுவும் பிடிக்காம இருந்துச்சு. சில பேர் அதை வந்து ஆதரிச்சாங்க, பாதி பேர் அதை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. சோ அதுக்கே குழம்பி போயிருந்தவங்க திரும்ப இவர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணவும் இதுக்கும் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணும் அப்படின்னு தெரியாம குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி, நம்ம என்ன பண்றோம்? இந்தியா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவ்வளவு நடந்துகிட்டு இருக்க உலகத்துல என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்தியா, ரஷ்யா, சீனா நம்ம மூணு நாடுகளும் இந்த மனுஷன் என்னதான் பண்றான், இவன் என்னென்னமோ பண்றான் திடீர்னு நம்மளுக்கு டாக்ஸ் அதிகப்படுத்தினா, திரும்ப நான் குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப குறைச்சான். குறைச்சிட்டு திரும்ப இந்த இப்ப போயிருக்காருல யூரோப் கண்ட்ரி, அந்த கண்ட்ரியை வந்து ஏவி விட்டாரு. நீங்க வந்து இந்தியாவுக்கு 100% டாக்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து யூரோப் கண்ட்ரிய நம்ம மேல ஏவி விட்டாரு, இந்தியாவுக்கு அதிகமான டாக்ஸ் போடுங்க அப்படின்னு. இப்ப என்னடான்னா அதே யூரோப் கண்ட்ரிக்கு போயிருக்காரு. ஆல்ரெடி யூரோப் கண்ட்ரில ஏகப்பட்ட பிரச்சனை போய்கிட்டு இருக்காங்க ட்ரம்ப் அவர்களுக்கு எதிரா. சோ என்ன நடக்குது அப்படின்றதே தெரியாம இருக்கு. திடீர்னு போய் 150 பில்லியன் வந்து சைன் பண்ணி இருக்காரு. எதுக்காகனா அந்த நாட்டோடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்தை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை எல்லாத்தையுமே வந்து டெக்னாலஜி எல்லாத்தையுமே அப்டேட் பண்றதுக்காக நான் இவ்வளவு வந்து சைன் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரம்மாண்டமான வரவேற்பை கொடுக்காங்க. ஆல்ரெடி லண்டன்ல உள்ள மக்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக. நிறைய நீ வந்து சேஞ்ச் பண்ணிட்ட, இமிகிரேஷன் ரூல்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்ட, வரியை உயர்த்திட்ட அப்படின்னு. சோ இந்த மாதிரி ஒரு குழப்பத்துக்கு நடுவுல நம்மளும் குழம்பி போய் தான் இருக்கோம். அதாவது வேடிக்கை பாக்குற இந்தியா, ரஷ்யா, சீனா வேடிக்கை பாக்குற நம்மளுக்கே மண்டை இவ்வளவு குழம்புது அப்படின்னா, அப்ப அங்க உள்ள யூரோப் கண்ட்ரியில உள்ள மக்கள் வந்து எவ்வளவு குழம்பி போயிருப்பாங்க, அங்க உள்ள அரசியல் தலைவர்கள் எவ்வளவு குழம்பி போயிருப்பாங்க அப்படின்றத நீங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மனுஷன் என்னதான் பண்றாப்ல, இவர் பண்றதெல்லாம் சரியா தவறா, இல்ல இவர் பண்றது என்ன அப்படின்றது அவருக்கே தெரியாம ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இது எல்லாத்துலயும் ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம நல்லா ஸ்ட்ராங்கா யோசிக்கணும். என்ன அப்படின்னா, அந்த நாட்டுக்காரன் எப்படி யோசிக்கிறான், நம்ம எப்படி யோசிக்கிறோம் அப்படின்றது அவருக்கு முக்கியம் இல்ல. அமெரிக்கால இன்னும் ட்ரம்ப் வந்து ஸ்ட்ராங்கா அவரோட என்ன சொல்றது பில்லரை வந்து இன்னும் ஆழமாக்கிக்கிட்டே போறாரு. இங்க நான் தாண்டா, என்னை எவனுமே அசைக்க முடியாதா அப்படின்ற அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டே போறாரு. சோ மத்த நாடுகள் எப்படியோ அமெரிக்கால நான் தாண்டா கிங் அப்படின்ற மாதிரி அவரோட பில்லரை ஸ்ட்ராங் பண்றதுக்காக மற்ற நாடுகள்ல பூரா போயிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காரு. சோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஏதாவது தப்பா பேசுறதா அதை பத்தி இந்த வீடியோ கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னும் சூப்பரான வீடியோ பாக்குறேன். Guys, tata, bye bye, see you.